வெண்ணிலா, இது ரொம்ப சிக்கலான கேஸாக இருக்கே. மரணத்திற்கான காரணம் விஷமோ இல்லைன்னா அடியால் ஏற்பட்ட காயமோ இல்லைன்னு போஸ்ட்மார்ட்டமும் சொல்லுது. ஆனால் அவங்க கழுத்தில் இருந்த நெக்லஸ் மட்டும் ஏன் இப்படி உடஞ்சிருக்கு? திரும்பவும் கோர்க்கப்பட்டிருக்கே. அருண், இதுதான் நமக்கு கிடைச்சிருக்க முதல் துப்பு. இந்த வைரம் திருடு போகலை. கொலையாளிக்கு பணத்துலையும் விருப்பம் இல்லை. இல்லைன்னா வைரம் திருடு போன மாதிரி காட்டையும் விரும்பியிருக்க மாட்டாங்க. இந்த நெக்லஸை அவசர அவசரமாக உடச்சி திரும்பவும் கோர்த்திருக்காங்க. பாருங்க, முடிச்சு ரொம்ப தளர்வாக இருக்கு. வெண்ணிலா, அறையிலிருந்து நாலு பேரோட விரல் ரேகைகள் கிடைச்சிருக்கு. ஒன்று மீரா, ரெண்டு அண்ணன் ராகேஷ், மூணாவது மகள் கவிதா, நாலாவது டிரைவர் விமல். வெண்ணிலாவும் ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக விசாரிக்கிறா. மொத நபர் ராகேஷ். ராகேஷ் யாருன்னா மீராவோட அண்ணன். மேடம், மீரா தற்கொலை தான் செஞ்சுக்கிட்டான்னு நானும் நம்புகிறேன். அந்த வைரத்தை அவ ரொம்ப பொக்கிஷமாக பாதுகாத்தா. நேற்று இரவு பத்து மணிக்கு முன்னாடியே நான் என் அறைக்கு போய் தூங்கிட்டேன். என் கைரேகைகள் இருக்கும், ஏன்னா காலையில் நான் தான் அவளுக்கு காப்பியும் கொடுத்தேன். எனக்கும் என் அம்மாவுக்கும் சின்ன சின்ன சண்டைகள் இருக்கும். ஆனால் அவங்க தான் என்னோட உலகமே. அப்படி இருக்கிறப்போ நான் எப்படி மேடம்? நான் நேற்று பதினொன்றரை வரை என்னோட அறையில் தான் புத்தகம் படிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் நைட்டு ஒம்பது மணிக்கே வீட்டுக்கு போயிட்டேன். என்னோட கைரேகைகள் இங்கே இருக்காது. ஆனால் ரெண்டு நாளுக்கு முன்னாடி நான் தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இங்கே வரும்போது தவறி இவங்க வீட்டு லாபி கதவை தொட்டேன். மீரா மேடம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. இந்த வைரத்தை விற்று ஒரு பெரிய தொகையை அனாதை இல்லத்துக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வெண்ணிலாவும் அறைக்குள்ளே திரும்பவும் நுழையிறா. ஒரு கண்ணாடி மேஜையில் சில பொருட்களும் சிதறி கிடக்கு. வெண்ணிலாவும் மேசையில் உள்ள ஒரு உடஞ்ச ஊசியையும் ஒரு சின்ன காகித துண்டையும் எடுத்து பார்த்துட்டு, பாரி இங்கே பாருங்க, இந்த ஊசி உடஞ்சு கிடக்கு. இந்த காகித துண்டில் எல் அப்படிங்கிற எழுத்து மட்டும் தெளிவாக தெரியுது. வெண்ணிலா, நெக்லஸ் கோர்க்கப்பட்டதுன்னா ஊசி தேவைப்பட்டிருக்கும். ஆனால் எல் எழுத்து இந்த லெட்டர் இல்லைன்னா ஒரு பேராக இருக்குமோ? மரணத்தோட நேரம் நள்ளிரவு பன்னெண்டு மணிலிருந்து ஒரு மணிக்குள்ள நடந்திருக்கலான்னு டாக்டர் சொல்றாரு. ராகேஷ் பத்து மணிக்கே தூங்கிட்டாரு. கவிதா பதினொன்றரை வரைக்கும் படிச்சுட்டு இருந்திருக்கா. டிரைவர் விமலும் வீட்டுக்கு போயிட்டாரு. ஆனா ஒருத்தர் மட்டும் பொய் சொல்றாங்க. வெண்ணிலா, இன்ஸ்பெக்டர் அருண், அப்புறம் பாரி மூணு பேரும் அந்த அறைக்குள்ளேயும் நுழையிறாங்க. மூன்று சந்தேக நபர்களும் பதட்டத்தோட நிக்கிறாங்க. ராகேஷ், கவிதா, விமல், உங்க மூணு பேர்ல ஒருத்தர் பொய் சொன்னாலும் அந்த பொய்க்கு பின்னாடி கொலைக்கான காரணமும் ஒளிஞ்சிருக்கு. நான் கண்டுபிடிச்ச துப்புகள் கூட கொலையாளி யாருன்னு வெளிச்சம் போட்டு காட்டிட்டு. என்ன சொல்றீங்க? நான் எதுக்கு என் தங்கையை கொன்றிருக்கணும்? அதுக்கு வாய்ப்பே இல்லை. உண்மையிலே மீராவை கொன்னது அவங்களோட அண்ணன் ராகேஷான நீங்க தான். எல்லாரும் அதிர்ச்சியில உறைஞ்சி போய் நிக்காங்க. வெண்ணிலாவும் அதற்கான காரணத்தையும் சொல்றாங்க. ராகேஷ், நீங்க நேற்று நைட்டு பத்து மணிக்கே தூங்கிட்டதா சொன்னீங்க. ஆனா உண்மையிலே நீங்க நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேல முழிச்சிருந்திருக்கீங்க. கொலை நடந்த நேரத்துல நீங்க தான் மீரா கூட இருந்திருக்கீங்க.
அங்கே பாருங்க, மேஜையில் உடஞ்சிருந்த ஊசி. அது நூல் கோர்க்க பயன்படுற ஊசி கிடையாது. அது ஒரு துணியில் வடிவமைப்புகளை உருவாக்குறதுக்கான எம்ப்ராய்டரி நீடில். உங்களுக்கு தான் எம்ப்ராய்டரி கலை தெரியுமே ராகேஷ். நீங்கள் அந்த நெக்லஸை அவசரமாக கோர்த்த போது அது உடஞ்சும் போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மேஜையில இருந்த எல் எழுத்து கொண்டு காகித துண்டு, அது சாதாரண காகிதமும் கிடையாது. அது ஒரு மருந்து சீட்டோட ஓரப்பகுதி. அதில் எல் என்ற எழுத்துக்கு முன்னாடி எஸ்ஸும் பின்னாடி இஇபின்ற எழுத்துகளும் அழிஞ்சு கிடக்கு. அதாவது அது ஸ்லீப் என்ற வார்த்தையோட ஒரு பகுதி. ஆமாம் ராகேஷ், மீராவோட நீங்கள் இருந்தப்போ அவங்களுக்கு அதிகப்படியான தூக்க மாத்திரையும் கொடுத்து கொலை செஞ்சுருக்கீங்க. அதுக்கு பிறகு அது தற்கொலைன்னு காட்ட முயற்சி செஞ்சுருக்கீங்க. நெக்லஸ் உடஞ்ச பிறகு தான் உங்களுக்கு பிரச்சனையே. அதை கோர்த்து மறைக்கவும் பார்த்துருக்கீங்க. ஆனால் அந்த அவசரத்தில் ஊசியும் உடஞ்சதும் காகிதமும் அங்கேயே விழுந்ததும் தெரியாமல் போயிட்டு. நீங்கள் எதுக்காக அவங்கள கொலை செஞ்சீங்க அப்படின்ற காரணத்தையும் சொல்கிறேன். திருமதி மீரா அந்த வைரத்தை வச்சு அனாதை இல்லத்துக்கு கொடுக்கையும் விரும்பினாங்க அப்படின்னு டிரைவர் பிமலும் சொன்னார். ஆனால் ராகேஷ், அந்த வைரம் உங்களுக்கு ரொம்பவும் மதிப்பு வாய்ந்தது. அது உங்கள் குடும்பத்தோட பாரம்பரிய சொத்து. மீரா அதை வித்துட்டா உங்களுக்கு சேர வேண்டிய பெருமை போயிரும் நினச்சி நீங்கள் இந்த கொலையையும் செஞ்சுருக்கீங்க. தூக்க மாத்திரையை கொடுத்து கொன்னுட்டு அதை தற்கொலை மாதிரி காட்டையும் முயற்சி செஞ்சுருக்கீங்க. ராகேஷும் அதிர்ச்சியில் அமைதியாக நிற்கிறாரு. இன்ஸ்பெக்டர் அருணும் ராகேஷை கைதும் செய்கிறாரு. மக்களோட பேராசையும் பொய்களும் எப்போதும் நம்மளோட கண்களை மறைச்சிரும். ஒரு கொலையாளி எத்தனை புத்திசாலித்தனமாக ஒரு மர்மத்தை உருவாக்குனாலும் அவங்க விடுற ஒரு சின்ன தவறு கூட உண்மையை பேசிரும். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களோட துப்பறியிற முயற்சிக்கும் நன்றி. திரும்பவும் அடுத்த மர்மத்தில் சந்திப்போம். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.